பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில சக்தி வாய்ந்த கந்த சஷ்டி விரதம் இருப்பது எப்படி மற்றும் கந்த சஷ்டி விரதத்தின் பயன்களை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும் என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த ஆறுமுகனுக்கு உரிய விரதங்களுள் மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது கந்த சஷ்டி விரதம். குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகனே குழந்தையாக அவதாரம் செய்வார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இதைத்தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பை கருப்பையில் வரும் என்ற பழமொழியாக கூறுவார்கள். முசுகுந்த சக்கரவர்த்தி வசிஷ்ட முனிவரிடம் இவ்விரதம் பற்றி கேட்டறிந்து கடைபிடித்து பெரும்பயன் அடைந்தாராம். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்ட பலரும் கடைபிடித்த விரதம் இது. வேண்டுவன யாவும் தரும் இந்த விரதத்தை எப்படி கடைபிடிப்பது? கந்த சஷ்டி தினம் முதல் சூரசம்ஹாரம் வரை மிக எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்போதும் முருகனின் சிந்தனையிலேயே விரதம் இருங்கள். இந்த வருடம் இருபத்தி இரண்டு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமை முதல் இருபத்தி ஏழு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வரை. சூரசம்ஹார தினத்தன்று இருபத்தி ஏழு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு அவரவர் வழக்கப்படி நெற்றிக்கு விபூதி, சந்தனம், குங்குமம் இட்டுக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் திருவிளக்கினை ஏற்றி குலதெய்வத்தை மனதார கும்பிடுங்கள். பிறகு சஷ்டி விரதம் இருந்ததன் பலன் கிட்ட அருள வேண்டும் என்று பிள்ளையாரிடம் மனதார வேண்டுங்கள். ஆறுமுகனை அகமொன்றி கும்பிட்டு அன்போடு எழுந்தருள வேண்டுங்கள். பின் உங்கள் வசதிக்கு ஏற்றபடி சந்தனம், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது போன்றவற்றால் முருகனின் படம் அல்லது விக்கிரகத்திற்கு பொட்டு வைத்து பூ போட்டு அலங்கரியுங்கள். பூஜைக்கு உரிய இடத்தில் கோலமிட்டு அதன் மீது விக்கிரகம் அல்லது படத்தினை வைத்து தீபம் ஒன்றினை ஏற்றுங்கள். ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றை புகையச் செய்து நறுமணம் கமழச் செய்யுங்கள். மனம் முழுவதும் அந்த மயில் வாகனனையே நினைத்தபடி கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய புஜங்கம் போன்ற உங்களுக்கு தெரிந்த துதிகளை சொல்லுங்கள் அல்லது கேளுங்கள். ஏதும் இயலாதவர்கள் கந்தா சரணம், முருகா சரணம், கார்த்திகை பாலா சரணம் என்று உங்களுக்கு தெரிந்தபடி சரணங்களை சொல்லுங்கள். நிறைவாக தீப ஆராதனை காட்டிய பின் இயன்ற நிவேதனம் செய்யுங்கள். பாலும் பழமும் இருந்தாலும் போதும். எளியோர்க்கும் எளியோனான கந்த கடவுள் அன்போடு அளிப்பதை ஏற்றுள்வான். ஆனால் முழு மனதோடு செய்வது முக்கியம். அன்று மாலை பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு போய் தரிசனம் செய்து விரதத்தினை நிறைவு செய்யுங்கள். விரதத்தின் பயன்கள்: வேலவன் அருளால் மணப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆயுள், புகழ், செல்வம் என்று நீங்கள் வேண்டிய யாவும் நிச்சயம் கைகூடும். நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் வாழ்வில் நிறையும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய Muruga Kadavul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் அனுப்புங்கள். அவர்களும் விரதம் இருந்து பயன்பெறட்டும்.